ஒரு போர்ல எதிரி நாட்டு இளவரசன் உயிரோட இந்த நாட்டு ராஜா கிட்ட பிடிபடுறான். அவனை கொல்லலாமான்னு யோசிக்கிறாரு இந்த ராஜா. ஆனா இந்த இளவரசன் துரு துருன்னு புத்திசாலியா இளைஞனா இருக்கிறதுனால அவனை கொல்ல வேண்டாமான்னு ஒரு எண்ணம் வருது ராஜாவுக்கு. அந்த இளைஞனும் என்ன பண்றான், என்னை கொல்ல வேண்டாம் விட்டுருங்கன்னு கேட்குறான். அப்ப ராஜா அவனுக்கு ஒரு கட்டளை இடுறாரு. என்னன்னா, உன் கையில விளிம்பு வரைக்கும் தண்ணி இருக்கிற ஒரு பாத்திரத்தை கொடுத்துருவோம், குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒரு மைல் தூரத்தை நீ கடக்கணும், அதுல ஒரு துளி தண்ணி கீழே சிந்திட்டாலும் உன்னை சுத்தி வர வீரர்கள் உன் தலையை வெட்டிடுவாங்க. ஆனா ஒரு துளி தண்ணி கூட கீழே சிந்தாம அந்த குறிப்பிட்ட தூரத்தை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நீ கடந்துட்டனா நான் உன்னை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த இளைஞ இளவரசன் என்ன பண்றான், கையில பாத்திரத்தை தண்ணி நிரம்ப நிரம்ப கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டே அவன் வந்து அது உள்ள முழு கவனத்தை வச்சுக்கிட்டே நடந்து போகிறான். வேகமாக போகிறான். ஏன்னா குறிப்பிட்ட தூரத்தை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அவன் கடக்கணும். ரெண்டு பக்கமும் வீரர்கள் தண்ணி சிந்துதான் அவன் தலையை வெட்டலாமான்னு பார்த்துக்கிட்டே வராங்க. அதை தவிர ரெண்டு பக்கமும் மக்கள் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் இருக்கிறவங்க அவனை உற்சாகப்படுத்துறாங்க, ஊக்கப்படுத்துறாங்க. ஒரு பக்கம் இருக்கிறவங்க அவனை கேலியும் கிண்டலும் பண்றாங்க. எதை பத்தி அவனுக்கு காதுல விழல. அவன் தண்ணியிலேயே கவனத்தை வச்சு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள குறிப்பிட்ட தூரத்தை கடந்துடுறான். இப்போ ராஜா கூப்பிடுறாரு, ஓகே உன்னை நான் விடுதலை பண்றேன். இப்போ ஒரு பக்கம் இருந்தவங்க உன்னை கேலியும் கிண்டலும் பண்ணாங்க இல்லையா, அவங்கள நீ இப்போ என்ன வேணா பண்ணலாம், உனக்கு நான் அந்த சுதந்திரத்தை தரேன்னு சொல்றாரு. அப்போ அவன் சொல்றான், யார் என்ன கேலியும் கிண்டலும் பண்ணது, எனக்கு எதுவுமே கவனத்தில் இல்லை, என்னுடைய முழு கவனமும் கையில இருந்த பாத்திரத்துலையும் அதுல தண்ணி சிந்தாம இருக்கணுங்கிறதுலையும் மட்டும்தான் என் கவனம் இருந்தது அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே ராஜா சொல்றாரு, இப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் உன் குறிக்கோளை நோக்கி நீ போய்கிட்டே இரு, சுத்தி இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் அதை பத்தி நீ கவலைப்படாத, நீ பொழைச்சு போ அப்படின்னு சொல்றாரு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, சுத்தி இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் பரமனுக்கேன்னு நாம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா குறிக்கோள் அடையிறது சுலபம்.